பேபி, எங்க போயிட்டு இருக்கீங்க?
பக்கத்து ஏரியால வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, செங்கல் படத்துலன்னு சொன்னாங்க. அதான் எங்க அம்மா சுட்ட இட்லி கொடுத்துட்டு வர போறேனுங்க. May I come in, sir?
Yes, come in, come in, give the file. Sit, sit. ஆரம்பிக்கலாங்களா?
வேண்டான்னு சொன்னா விடவா போறீங்க? கேளுங்க சார்.
திப்பு சுல்தான் எந்த வார்ல இறந்தாரு?
கடைசி வாரல சார். கடைசி வாரல அவரை வச்சு செஞ்சிட்டாங்க.
சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் என்ன வித்தியாசம்?
சிங்கம் சூர்யா நடிச்சது, சிறுத்தை அவரோட தம்பி கார்த்தி நடிச்சது.
ராக்கெட் எந்த ஸ்பீட்ல போகும்?
ராக்கெட் விட்டது இல்லைங்க சார். சின்ன வயசுல இருந்தே பயம். சங்கு சக்கரம் புஷ்வானெல்லாம் விட்டுருக்கேன் சார்.
செல்லம், இன்னைக்கு என்னங்க?
அம்மா கிட்ட உங்களுக்கு அனிவர்சரி வரப்போது என்ன கிஃப்ட்டுமா வேணும்னு கேட்டேனுங்க.
என்ன கேட்டாங்க அம்மா உங்க உங்ககிட்ட?
ஒரு ரிங் வாங்கி கொடு செல்லம்னு கேட்டாங்கங்க.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
உங்களுக்கு லேண்ட்லைன் இது வேணுமா இல்லை மொபைல் இருந்து ரிங் வேணுமான்னு கேட்டேனுங்க.
Red strawberry.
Love பண்றவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
மலம பிதா பிதாதே, பொண்ணுங்க பின்னாடி சுத்ததே, விட்டுட்டு போனா கத்தாதே, புலம்பியே சாவாதே.
செல்லக்குட்டி, ஏன் ஓடி வரீங்க?
அம்மா வர வர என் அன்பை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. சரி.
அப்படி என்னங்க நடந்துச்சு?
அம்மா துணி காய போட்டிருந்தாங்க. அப்ப மழை வர மாதிரி இருந்துச்சு.
சரிங்க, நீங்க என்ன செஞ்சீங்க?
அம்மாவுக்கு உதவி செய்யணும்ட்டு வெளில இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வந்தேனுங்க.
நல்லா தான் செஞ்சீங்க. இதுல என்னங்க?
அட, நான் எடுத்துட்டு வந்த துணியெல்லாம் பாதி பாதி தான் வந்துச்சுங்க. ஆ.
மீதி துணி என்னாச்சுங்க?
மீதி துணி வேல்ல மாட்டி டாட் டாரா தொங்குதுங்க.
மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல போறீங்க?
உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தும் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
என்ன கிச்சன்ல இருந்து ஓடி வரீங்க?
வர வர என் அறிவுக்கு அணை போட முடியலங்க.
அணை போட்டுற அளவுக்கு என்ன பண்ணீங்க?
அம்மா கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்தாங்கங்க.
சரிங்க, நீங்க என்ன பண்ணீங்க?
நான் வழக்கம் போல அம்மாக்கு ஹெல்ப் பண்ண போனேனுங்க.
ம், ஓ, ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப் பண்ணீங்க?
அம்மாக்கு பக்கத்துல ஒரு பொட்டி இருந்துச்சுங்க. என்னன்னு கேட்டேனேனுங்க.
என்ன போட்டீங்க?
அதை தான் நானும் கேட்டேனுங்க. அது பேரு அஞ்சாறு பொட்டின்னு சொன்னாங்க.
ஓ, அஞ்சரை பொட்டியா? அதுக்கு என்னங்க?
ஒரு பொட்டி இங்க இருக்கு, இன்னும் அஞ்சு பொட்டி எங்கன்னு கேட்டேனுங்க.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க? இன்னொன்னு தாங்க இது.